ஹாய், என் பேர் இன்பராஜா. நான் தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இந்த வீடியோ வந்து தமிழ் சினிமாவை பற்றியும் தமிழ் சினிமாவில் ஒரு உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணுற என்னோடய அனுபவத்தை பற்றியும் தான் முழுக்க முழுக்க. பொதுவாக சினிமா அப்படின்னாலே வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு வந்து அது ஒரு கேம்பிளிங் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அது உண்மை தான். அது எந்த அடிப்படையில் உண்மை அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா, இங்கே வந்து எந்த படம் எதுக்காக ஓடும், எந்த படம் எதுக்காக ஓடுது அப்படிங்கிறது வந்து நிர்ணயிக்கப்படாத ஒன்று. அதாவது நம்ம இந்த படம் ரொம்ப சிறப்பாக வெற்றி பெறும் அப்படின்னு நம்ம நினப்போம். ஆனால் அது ஆடியன்ஸ் மத்தியில் பெரிய வரவேற்பு பெறாமல் கண்டுக்கப்படாத ஒரு படமாக, ஒரு ஃப்ளாப்பான ஒரு படமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே நேரத்தில் ஒரு படம் இது ஓடவே ஓடாது அல்லது இது வந்து ஆவரேஜாக போகும் அப்படின்னு நம்ம நினைக்கிற சில படங்கள் வந்து எதனால் ஓடுதுன்னே தெரியாம மிகப்பெரிய ஒரு ஹிட்டாகி வசூலில் மிகப்பெரிய சாதனைகள் படைத்த படங்களும் இருக்குது. இது வந்து இந்த அடிப்படையில் மட்டும்தான் கேம்பிளிங் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியும். ஒவ்வொரு படத்துக்கு பின்னாலேயும் ஒரு மிகப்பெரிய உழைப்பு இருக்கும். இப்போ ஃப்ளாப்பான படமாக இருந்தாலும் சரி, அது ஒரு பெரிய ஹிட் அடித்த படமாக இருந்தாலும் சரி, அதுக்கான உழைப்பு அப்படிங்கிறது சேம் தான், பெரிய வித்தியாசங்கள் இருக்காது. நீங்கள் உதாரணத்துக்கு ஏதோ ஒரு படம் எடுத்துக்கோங்க, ஃப்ளாப்பான ஏதோ ஒரு படமாக எடுத்துக்கோங்க, ஹிட்டான இன்னொரு படமாக எடுத்துக்கோங்க, ரெண்டுக்கும் அதுக்கு கொடுக்கப்பட்ட உழைப்பு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து சேமாக தான் இருக்கும். அதில் வந்து எந்த வித்தியாசங்களும் இருக்காது. ஆனால் அது கதையாகவோ திரைக்கதையாகவோ அல்லது அதில் நடித்த நடிகர் நடிகைகளோட சிறப்பான நடிப்பினாலோ ஏதோ ஒரு காரணத்தினால அந்த காரணம் வந்து இன்ன வர படைப்பாளியாக இருக்கிற இயக்குநர்களுக்கு வந்து ஒரு புரிபடாத விஷயமா தான் இருக்குது. அதனால தான் சினிமாவில் வந்து ஒரு வழக்கமான ஒரு சொலவடை ஒன்று சொல்லுவாங்க. அதாவது ஒரு படம் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கில் தயாராகிக்கிட்டு இருக்கும்போது படம் நல்லா வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை பெரும்பாலும் பயன்படுத்துவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அது ஒரு மாய வித்தை மாதிரி. அதாவது அவங்களையும் அறியாமல் அந்த படம் என்ன நாங்கள் மனசுக்குள்ள அவங்க ஒரு கற்பனையாக ஒரு கதையாக பேப்பரில் எழுதுனது ஒரு முழுமை அடைஞ்சு ஒரு திரைப்படமாக அவங்களே அறியாமல் அது வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் சிலர் பேசும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ரொம்ப சிறப்பாக நாங்கள் அதை கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற வார்த்தை வந்து ரொம்ப அரிதாக தான் பயன்படுத்துவாங்க. அந்த அடிப்படையிலேயே அது ஒரு கேம்பிளிங் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இப்போ உதவி இயக்குனராக நம்ம பார்த்தோம் அப்படின்னா, உதவி இயக்குனரோட பணி அப்படிங்கிறது படத்தோட கதை, அதாவது ஒன்லைன் சொல்லப்படுற ஒரு கதையோட ஆரம்பத்தில் இருந்து அது வந்து ஒரு முழு படமாக முழு கதையாக மாறி அது படப்பிடிப்பு தளத்துக்கு சென்று படப்பிடிப்பு ஆகி அப்புறம் எடிட்டிங் டேபிளில் எடிட் பண்ணப்பட்டு டப்பிங் பேசப்பட்டு சிறப்பு சப்தங்கள், மியூசிக் இப்படி எல்லாம் முடிஞ்சு ஒரு முழு படைப்பாக திரைக்கு வர்ற வரையும் ஆரம்ப புள்ளியிலேருந்து கடைசி அது முழுமை முற்றும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபுல் ஸ்டாப் போகல, அது வரைக்கும் உதவி இயக்குநர்களோட பணி அப்படிங்கிறது ஒரு ஆதாரபூர்வமான பணி. அந்த பணி இல்லாமல் ஒரு திரைப்படம், எந்த ஒரு திரைப்படமுமே உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. அப்படி இருக்கிற உதவி இயக்குநர்களோட வாழ்க்கை, அவங்களோட பிம்பம் இங்கே எப்படி பார்க்கப்படுது அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தத்துக்குரிய செய்தி தான். அதாவது உதவி இயக்குனர் அப்படிங்கிறது ஒரு பணியாகவே இன்ன வரை பார்க்கப்படாத ஒரு சூழல் தான் தமிழ் சமூகத்தில் வந்து நடமாடிக்கிட்டு இருக்கு. அதாவது அவங்க சினிமாவில் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பிம்பமே அவங்கள வந்து ஒரு அசட்டை பண்ணக்கூடிய ஒரு பிம்பமாக தான் பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா அதற்கு ஒரு முதல் காரணம் எதை சொல்லலாம் அப்படின்னா, அந்த பணி வந்து ஒரு நிரந்தரம் இல்லாத பணி, அதில் வந்து வருமானத்துக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப கம்மியாக இருக்குது, இப்படிங்கிற மாதிரியான நிறைய நிறைய காரணங்கள் சொல்லப்படுது. அது உண்மைதான், மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் அது எப்படி அப்படின்னா, ஒரு கனவு அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு எனக்குள்ள இருக்கிற ஒரு கனவை வந்து ஒரு திரைப்படமாக இந்த மக்களுக்கு சொல்லிடணும் அப்படிங்கிற ஒரு கனவை நோக்கி அவங்க ஓடிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி ஓடிக்கிட்டு இருக்கிற பட்சத்தில் அவங்க எதிர்கொள்கிற முதல் சவால் வந்து புறக்கணிப்பு. அது வந்து சமூகத்திலிருந்து வர்ற புறக்கணிப்பும் சரி, அது போக சுற்றி இருக்கிற நண்பர்கள் சைடில் இருந்து வர்ற புறக்கணிப்பு. அதே நேரத்தில் அவங்களுக்கு பெரும்பாலான ஆறுதல் வந்து சுற்றி இருக்கிற நண்பர்கள் சைடில் இருந்து தான் வரும். இந்த புறக்கணிப்பை மீறி தான் அவங்க வந்து ஒரு படத்தில் வேலை பார்க்கவோ அல்லது ஒரு படம் பண்ணணுங்கிற ஒரு கனவோடையோ வாழ்ந்துக்கிட்டு வருவாங்க. அந்த வழி அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு காமனான வழி தான். அது வந்து பெருசாக வெளியில் யாருக்கும் தெரிவது கிடையாது. அங்கே அவங்க பணி ஒரு உதவி இயக்குனராக ஒரு திரைப்படத்தில் வேலை பார்க்க போகிறாங்க அப்படின்னா கூட அங்கே அவங்களுக்கான மரியாதைகள், அவங்களுக்கான பொருளாதார சிக்கல்கள், இது எல்லாமே வந்து ரொம்ப அவங்கள இன்னும் மன ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, உடல்நல ரீதியாகவும் சரி ஒரு இக்கட்டான ஒரு சூழலுக்கு கொண்டு போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மற்ற பணிகள்னா ஒரு 8 மணி நேர வேலை அல்லது 10 மணி நேர வேலை அல்லது ஒரு 12 மணி நேர வேலை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் சினிமா துறையில் வேலை பார்க்கணும், அதுவும் ஒரு உதவி இயக்குனராக வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒர்க்குக்கான டைம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஒரு நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாளோட 24 மணி நேரமும் நீங்கள் வேலை பார்க்குறதுக்கு தயாராக இருக்கணும். ஏன்னா திடீர்னு ஒரு நைட்டு ஒரு 10 மணிக்கோ 11 மணிக்கோ உங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன சிந்தனை தோன்றலாம், அல்லது நீங்கள் வேலை பார்க்குற ஒரு இயக்குனர்கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு ஃபோன் வரலாம், இந்த வேலை இப்பயே முடிஞ்சாகணும் அப்படிங்கிற ஒரு ப்ரெஷர் உங்களுக்கு கொடுக்கப்படலாம். ஆக நீங்கள் ஒரு உதவி இயக்குனராக வேலை பார்க்கணும்னு ஆரம்பிச்சிட்டிங்கனாலே 24 மணி நேரமும் ஒரு அர்ப்பணிப்புணர்வோடு நீங்கள் தயாராக இருந்தால் மட்டுமே தான் அந்த பணியை வந்து முழுமையாக அவங்களால செய்ய முடியும். இல்லை நான் வந்து ஒரு ஆஃபீஸ்க்கு 9 to 6 office போயிட்டு வர்ற ஒரு ஒர்க் மாதிரி தான் அந்த வேலையை அணுகுவேன் அப்படின்னா ஒரு உதவி இயக்குனராக நீங்கள் வேலை பார்க்கவே கண்டிப்பாக முடியாது. ஏன்னா நீங்கள் 24 மணி நேரமும் அர்ப்பணிப்புணர்வோட அதாவது நேரம் காலம் பார்க்காம ஒர்க் பண்ணுறதுக்கு தயாராக இருந்தால் மட்டும்தான் அந்த வேலைகளுக்குள்ள நீங்கள் போக முடியும். அது போக இப்போ ஸ்கிரிப்டோட டிஸ்கஷன் லெவலில் இருக்கும் போது ஒரு குறிப்பிட்ட டயத்தில் காலையிலனா ஒரு 10 o'clock ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு, ஒரு 2 o'clock முன்னாடி ஒரு லஞ்சு, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா அங்கே வந்து பணியோட சுமை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு சாப்பிடுவதற்கான தருணங்கள் வந்து கரெக்டாக கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த படப்பிடிப்பு தயாராகி நம்ம அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகிற தருணத்தில் தான் தெரிய வரும் ஒரு முக்கியமான ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம மறந்துருப்போம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த ஷூட்டிங் போகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இயக்குனருக்கு வந்து புதுசாக ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். அந்த ஐடியாவை எக்ஸிக்யூட் பண்ணி ஸ்க்ரீனில் சீனை கொண்டு வரணும் அப்படின்னா ஏதாவது ஒரு பொருட்களோ அல்லது ஏதோ ஒரு நபரோ இன்றியமையாத ஏதோ ஒரு விஷயம் தேவைப்படும். அந்த டயத்தில் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட டைம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு 1 hour அல்லது 2 ஹவருக்குள்ளே நீங்கள் அதை ப்ரிப்பேர் பண்ணியே ஆகணும். அல்லது அந்த பொருளை தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வர வேண்டிய ஒரு சூழல் இருக்கலாம். அந்த மாதிரியான தருணத்தில் உங்களோட சாப்பாடு அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக மறந்து தான் ஆகணும். இது வந்து எல்லா உதவி இயக்குநர்களுக்குமே இருக்கிற ஒரு அடிப்படையான பிரச்சனைகள் தான். அதெல்லாம் மறந்து தான் அங்கே வேலை பார்ப்போம். சம்டைம்ஸ் அந்த வேலையை முடிச்சுட்டு நம்ம வந்து அங்கே பார்க்கும்போது வந்து சாப்பாடு அப்படிங்கிற அந்த டைமே முடிஞ்சு போயிருக்கலாம். அப்படி இல்லைன்னா சாப்பாடு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளே மறந்துடுவோம். ஏன்னா அவ்வளோ ப்ரெஷர் இருக்கும், அவ்வளோ டென்ஷன் இருக்கும். நம்ம போன விஷயம் வந்து நடந்திருக்காது, நம்ம தேடின பொருள் கிடைச்சிருக்காது, அதுக்கு அல்டர்னேட் என்ன பண்ண அப்படிங்கிறத நாமளே யோசிக்கணும். அப்படி இல்லைன்னா இயக்குனருக்கு கீழே கோ டைரக்டராக ஒர்க் பண்ணுற சார்ட்டை கேட்டு அதுக்கான விஷயங்கள் சாத்தியக்கூறுகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கான அல்டர்னேட் நம்ம தேட வேண்டிய சூழல் வரும். இப்படிப்பட்ட சூழலெல்லாம் முடிச்சுட்டு நம்ம ஸ்பாட்டுக்கு வரும்போது அங்கே அடுத்து இன்னொரு புதுசாக ஒரு பிரச்சனை கிளம்பி இருக்கும். அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு தான் நம்ம மைண்ட் யோசிக்குமே தவிர காலையில் சாப்பிட்டோமா இல்லையா அந்த விஷயங்கள்லாம் மறந்துடும். ஸோ இப்படி ஒரு உதவி இயக்குனரோட பணி அப்படிங்கிறது கதை விவாதத்தில் தொடங்கி படப்பிடிப்பு தளத்துலையும் சரி, அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் அப்படிங்கிறதுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா அதில் வேறு மாதிரியான சிக்கல்கள் சவால்கள்லாம் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஏதோ ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காங்கன்னா அவங்களுக்கான டேட்ஸ் நம்மளுக்கு கிடைச்சிருக்காது. அவங்க அன்னைக்கு அந்த டேட்டில் ஒரு 1 ஹவரோ 2 ஹவரோ தான் அவைலபிளாக இருப்பாங்க. அந்த டயத்தை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணி அவங்களுக்கான டப்பிங் ஒர்க்கெல்லாம் பார்க்க வேண்டிய சூழல் நம்மளுக்கு ஏற்படலாம். ஸோ நம்மளோட இப்போ ஒரு உதவி இயக்குனர் அப்படின்னா அவங்களோட 24 மணி நேரம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கையிலேயே கிடையாது. அது வந்து முழுக்க முழுக்க இயக்குனரோட கையில தான் இருக்கும். அந்த 24 மணி நேரத்தில் எந்த ஒரு நேரத்துலையும் அவங்க கால் பண்ணி இந்த பணியை நீ செஞ்சுதான் செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதை நம்ம செஞ்சுதான் ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் வரும். அதை வந்து நம்ம தவிர்க்கவே முடியாது. ஆக பாலுமகேந்திரா சார் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு இயக்குனர் ஆக ஆசைப்படுற அப்படின்னா உனக்கான முழு தகுதி ஒரு நாளில் கிட்டத்தட்ட ஒரு 10 மணி நேரத்துலேருந்து 12 மணி நேரம் நிற்கிறதுக்கு நீ தயாராக இருக்கணும் அப்படிம்பாங்க. அது வந்து ஒரு மறுக்க முடியாத ஒரு உண்மை. அது வந்து உடற்தகுதி அடிப்படையிலையும் சரி, மன ரீதியாகவும் சரி. ஏன்னா படப்பிடிப்பு தளத்தில் நீங்கள் எவ்வளோ சுறுசுறுப்பாக ஓடி ஆடி வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு தான் உங்களை சுற்றி இருக்கிறவங்கள வேலை பார்ப்பாங்க. இப்போ நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஒரு சேரில் உட்காந்துக்கிட்டு சில விஷயங்களை மானிட்டர் பண்ணுறதுல மட்டுமே கவனம் செலுத்திக்கிட்டு ஒரு வேலையை செய்கிறத ரொம்ப ஸ்லோவாக செஞ்சுக்கிட்டு இப்படி இருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சுற்றி இருக்கிற மற்ற உங்களோட வேலையும் அதே அளவு ஸ்பீடோட தான் அது நடக்கும். ஸோ நீங்கள் அந்த ஷூட்டிங் ஸ்பாட் தளத்தில் வந்து ஓடி ஆடி எவ்வளோ பிரிஸ்காக நீங்கள் வேலை பார்க்க ஆரம்பிக்கீங்களோ, எவ்வளோ பிரிஸ்காக மற்றவங்களை வந்து விரட்டி வேலை வாங்குறீங்களோ, அதோட அடிப்படையை வச்சு தான் அந்த நாளில் நீங்கள் திட்டமிட்ட ஒரு காட்சியை படமாக்குற விஷயங்களோ அல்லது ஒரு காட்சிகளுக்கு மற்றவங்களை தயார்படுத்துகிற விஷயங்களோ ஃபாஸ்ட்டாக நடக்கிறதுக்கான சாத்தியங்கள் உண்டு. அப்படி இல்லாமல் நீங்களே ரொம்ப ஸ்லோவாக பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த படத்தோட படப்பிடிப்பு நாட்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக கூட ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு அடிப்படையான விஷயம்தான். அதுக்கு உதவி இயக்குனராக நீங்கள் இருக்கும்போது உங்களோட உடற்தகுதி அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். நீங்கள் வந்து ஷூட்டிங் ஸ்பாட் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு உட்கார்றதுக்கான தருணங்கள் கிடைச்சாலும் நீங்கள் உட்காராமல் அங்கே நிற்க வேண்டிய ஒரு சூழல் தான் இருக்கும். அது மரியாதையின் அடிப்படையில் அல்ல. நீங்கள் உட்காந்து ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறதுக்கும் நின்று ஒருத்தவங்களை அதட்டி வேலை வாங்குறதுக்குமான வித்தியாசங்கள் வந்து அங்கே அதிகமாகவே நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இது தவிர்த்து ஒரு உதவி இயக்குனராக நீங்கள் ஒரு 2 அல்லது 3 படங்களில் வேலை பார்த்து முடிச்சுட்டு ஒரு கதையை எழுதிட்டு ஒரு தயாரிப்பாளரை தேடி அவங்கள்ட்ட கதையை சொல்லி அந்த கதையை ஓகே பண்ணி நீங்கள் ஒரு இயக்குனர் ஆகணும் அப்படிங்கிறது அதுக்கு அடுத்து இருக்கிற ஒரு மிகப்பெரிய சவால். நம்ம அதாவது ஒரே கதை தான், ஒரே கதை, அதை சொல்லக்கூடிய நபரும் ஒரே நபர் தான். ஆனால் அந்த நபர் என்ன மாதிரியான மனநிலையில அந்த கதையை கேட்கிறாரு. இப்போ ஒரு தயாரிப்பாளர் போய் நீங்கள் கதை சொல்றதுக்காக பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் சொல்ல வந்த ஒரு கதை அன்னைக்கு நிராகரிக்கப்படலாம். ஆனால் அதே கதை கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் கழிச்சு அதே ப்ரொடியூசரை வேற ஒரு இடத்துல வேற ஒரு மனநிலையில் அவர் இருக்கும்போது அந்த கதையை சொல்லும் போது அவரால் அந்த கதையை வந்து ஏற்றுக்கொள்ளப்படலாம். இந்த மாதிரியான சாத்தியக்கூறுகள் நிறைய இயக்குநர்களுக்கு நடந்திருக்கு. அது எப்படி அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு இப்போ IAS தேர்வுகள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு குறிப்பிட்ட சிலபஸ் உண்டு. இந்த சிலபஸை இவ்வளோ தூரம், அதாவது ஃபிங்கர் டிப்பில் இருக்கிற அளவுக்கு நீங்கள் படிச்சுட்டு நீங்கள் தயாராகி போனீங்கன்னா அதில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உங்கள் கையில் மட்டுமே இருக்குது. அதாவது உங்களோட முடிவு அப்படிங்கிறது உங்கள் கையில் மட்டுமே இருக்கும். ஆனால் சினிமா துறையில் வந்து அந்த முடிவு அப்படிங்கிறது உங்களோட கையில் மட்டுமே கிடையாது. இப்போ அதுக்கு தான் அந்த உதாரணத்தை சொன்னது. இப்போ ஒரு தயாரிப்பாளர் அவரை சொன்ன கதையும் அதே கதை தான். ஆனால் அந்த கதை 6 மாதத்துக்கு முன்னாடி வந்து புறக்கணிக்கப்பட்ட கதை. அந்த 6 மாதத்துக்கு அப்புறம் அதே கதை ஏற்றுக்கொள்ளப்படுது. இதுக்கு முழுக்க முழுக்க என்ன காரணம்னா அப்போ அந்த தயாரிப்பாளர் இருந்த மனநிலை. ஸோ இப்படி நம்ம கையை மீறின நிறையா விஷயங்கள் தான் சினிமாவில் வந்து ஒருத்தவங்களோட வெற்றியை வந்து தீர்மானிக்குது. அதாவது உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இங்கே ஜெயிச்சவங்க யாருமே பெரிய புத்திசாலிகளும் இல்லை, தோத்தவங்க எல்லாமே முட்டாளும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அது வந்து மற்ற துறைகளுக்கு எந்த அளவுக்கு பொருந்துதோ இல்லையோ, ஆனால் சினிமா துறைக்கு அது வந்து உண்மையாகவே பொருந்துது. இங்கே வந்து ஒரு விஷயம் அடிக்கடி ஒரு பால பாடமாக சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, என்னதான் நீங்கள் உங்களுக்கான முயற்சிகளை நீங்கள் முன்னெடுத்துட்டு போனாலுமே உங்களுக்கான நேரம்னு ஒன்று வரணும், அப்போ தான் மற்ற விஷயங்கள் வந்து கைகூடி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆரம்பத்தில் வரும்போது எனக்கு அது மேலே துளி கூட நம்பிக்கை கிடையாது. என்னதான் இருந்தாலும் நம்மளோட ஒர்க்கு தான் நம்மளை கொண்டு போய் நம்மளோட ஒர்க்கு தான் பேசுவோம். அதை மீறி இங்கே எந்த மாதிரியான சூழ்நிலை சாதகங்கள்லாம் நம்மளோட முடிவுகளை வந்து மாற்றாது அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஆணித்தரமாக நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனால் என்னோட நம்பிக்கையும் ஒரு கட்டத்தில் கரைய ஆரம்பிச்சது. எப்போ அப்படின்னா, நானும் என்னுடைய கதைகளை எடுத்துக்கிட்டு அதை திரைப்படமாக மாற்றுவதற்கான முயற்சியில் இறங்கும் போது தான் அதை வந்து நான் வந்து முழு மனதாக உணர ஆரம்பித்தேன். ஏன் அப்படின்னா ஒரு கதையை நம்ம சொல்கிற ஸ்டைல் மாறலை, அந்த கதையோட திரைக்கதையை விரிவாக சொல்கிற அந்த முறையும் மாறலை. ஆனால் அதே கதை அதே நபர்களால் ஏன் புறக்கணிக்கப்படுது, ஏன் ஏற்றுக்கொள்ளப்படுது அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த கால சூழ்நிலை அப்படிங்கிறது நம்மளோட கையை மீறின விஷயம் அப்படிங்கிறது புரிப்பட ஆரம்பிச்சப்பதான் ஓகே, சினிமாவில் ஜெயிக்கிறது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஒரு தனி நபரோட சாதனை மட்டுமே இருக்காது, அது ஒரு கூட்டு முயற்சியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் அந்த சூழல், அந்த நேரம் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயத்து மேலேயும் எனக்கு ஒரு சின்ன நம்பிக்கை வர ஆரம்பிச்சது. ஏன்னா இங்கே எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் ஒரு உதவி இயக்குனராக ஒரு 8 வருடம் முழுமை அடைய போகுது. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 9 கதைகளை வேலை பார்த்துருக்கேன். அந்த 9 கதைகளில் நான் ஆரம்ப காலத்தில் வேலை பார்த்த ஒரு 3-4 கதைகள் மிக மிக சிறப்பான கதைகள். இப்போ என்னால் வந்து அந்த கதைகளை வந்து அந்த தொடக்க புள்ளியிலிருந்து இறுதி புள்ளி வரை ரொம்ப டீட்டெயில்டாக விவரிக்க முடியும். அந்த மாதிரியான கதைகள் இன்ன வரை தமிழ் சினிமாவில் வரலை அப்படிங்கிறதையும் உறுதியாக என்னால் சொல்ல முடியும். ஆனால் இன்ன வரை அந்த கதைகள் படமாக படவே இல்லை. அப்படி பார்த்தா அப்போ அந்த இயக்குநர்கள் வந்து திறமையற்ற இயக்குநர்களா அல்லது அவங்களுக்கு சினிமா பண்ண தெரியலையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஆனால் அவங்க ஏன் இன்னும் சினிமா பண்ணல அப்படின்னா அந்த கதைகளை சினிமா பண்ணுறதுக்கான சூழல் அவங்களுக்கு ஏன் அமையலை அப்படிங்கிறதுக்கான விடை என்ன அப்படிங்கிறத நம்ம தேட ஆரம்பித்தாலே எதனால் ஒரு நல்ல சினிமா அவ்வளோ ஈஸியாக வர்றதில்லை அப்படிங்கிறதுக்கான விடை நம்மளுக்கு ஈஸியாக கிடைச்சிடும். ஆக இங்கே நீங்கள் ஒரு நல்ல கதையை பேப்பரில் எழுதிட்டா மட்டுமே அது ஒரு நல்ல திரைப்படமாக மாறிடாது. அது அந்த கதை களத்தையும் அந்த கதையில் நீங்கள் சொல்ல ஒரு கருத்தையும் ஆழமாக புரிஞ்சுக்கிற ஒரு தயாரிப்பாளரை நீங்கள் ஒரு விபத்து மாதிரி கடக்கும் போது அந்த கதை அந்த தயாரிப்பாளரால் புரிஞ்சு கொள்ளப்படும் போது தான் நீங்கள் நினைக்கிற அந்த மேஜிக் நடக்கும். அப்போ தான் உங்களுக்கான கதவுகள் இந்த சினிமா உலகத்தில் திறக்கும் அப்படிங்கிற ஒரு விந்தையான உலகம் தான் இது. அதனால் இது வந்து உங்களோட நம்பிக்கை உடைக்கிறதுக்காக நாங்கள் பேசுகிற ஒரு வார்த்தை கிடையாது. இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா இது என்னுடைய அனுபவம். நான் அப்படி தான் சினிமாவை பார்த்தேன். உள்ளே வரும்போது இங்கே நம்மளோட திறமை தான் அடிப்படை. அதில் நீங்கள் ஒரு நல்ல கதைகளை உருவாக்கிட்டாலே அந்த கதையை ஒரு இயக்குனர்கிட்டையோ ஒரு தயாரிப்பாளர்கிட்டையோ ஒரு நடிகர்கிட்டையோ கரெக்டான முறையில் கொண்டு சேர்த்துட்டாலே படம் பண்ணுறதுக்கான வாசல்கள் உங்களுக்கு திறந்துரும் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிருந்தேன். ஆனால் அது அவ்வளோ ஈஸி இல்லை அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் புரிய ஆரம்பிச்சது. இது எதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து ஒரு நிற்காத ஓட்டம் மாதிரி. அதாவது சினிமா பண்ணணும்னு வர்ற ஒவ்வொரு இளைஞர்களுக்குமே அந்த கனவு அப்படிங்கிறது ஒரு தோல்வியிலையோ அல்லது அடுத்தடுத்து சந்திக்கிற தோல்வியிலையோ முடிஞ்சு போகிறதே இல்லை. ஏன்னா அவங்க மனசு ஃபுல்லாக என்ன இருக்கும் அப்படின்னா, வாழ்நாளுக்குள்ள ஒரு படமாவது பண்ணிடணும் அப்படிங்கிறதான் அவங்களோட உச்சகட்ட ஆசையாக இருக்கும். அந்த ஆசையை அவ்வளோ ஈஸியாக அவங்களால உதறி தள்ளிட்டு வேற ஒரு வாழ்க்கை நோக்கி போகவும் முடியாது. அதே நேரத்தில் அது நடக்கலை அப்படிங்கிறதுக்காக அது எப்பவுமே நடந்துராது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு போய் அந்த கனவை அப்படியே டோட்டலாக அழிச்சிடும் அவங்களால முடியாது. அவங்க அந்த கனவோடயே தான் பயணிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்படி அதுக்கு பின்னாடி ஒரு உண்மை இருக்குது அப்படிங்கிறத எதுக்கு இவ்வளோ ஓப்பனாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த உண்மை எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி மனநிலையை மாற்றிக்கிட்டு வர்றது இன்னும் சிறப்பான விஷயமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவும், அது போக ஒரு போர்ட்டல், அதாவது இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு இப்போ ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட வழிமுறைகள் இருக்குது. நீங்கள் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து +2 வரை இருக்கிற டெக்ஸ்ட் புக்கெல்லாம் ஓரளவுக்கு தரோவாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு, கரண்ட் அஃபயர் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு ஃபிங்கர் டிப்பில் நீங்கள் வச்சுட்டு உங்களை ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனால் ஈஸியாக உங்களால் அதை கிளிக் பண்ண முடியும். ஆனால் அந்த மாதிரியான ஒரு வழிமுறைகள் வந்து சினிமா அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இந்த சினிமாவில் இதுதான் வழிமுறைகள், இதுதான் இப்படி இப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு வழிமுறைகளோ அல்லது விதிகளோ எதுவுமே கிடையாது. இங்கே நீங்கள் ஜெயிக்கிறதும் தோற்கிறதும் உங்கள் கையில் மட்டுமே கிடையாது அப்படிங்கிறது ஒரு மறுக்க முடியாத உண்மை. அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் அந்த வார்த்தைகளை போடுறது. அது போக இப்போ சினிமா வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்தா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு போதை மனநிலைன்னு சொல்லலாம். அதாவது ஒரு 100 கோடி 200 கோடி சம்பாதிக்கிற படங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து புதுமையான விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி பெருசாக எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தோணலை. அதில் பெரும்பாலும் என்ன இருக்குது அப்படின்னா, ஹீரோ ஜெயிச்சிருவார், வில்லன் தோற்றுருவான். அவங்களுக்குள்ள ஒரு சவால் இருக்கும், அதில் வந்து ஹீரோ வந்து ஜெயிச்சிருப்பாரு, வில்லன் தோற்றுருவான் அப்படிங்கிற மாதிரியான கதைகளை பேஸ் பண்ணி எடுக்கப்படுற திரைப்படங்கள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. இது இப்போ மட்டும் இல்லை, இது வந்து கிட்டத்தட்ட தியாகராஜ பாகவதரோட காலத்துல இருந்து சினிமா அப்படின்னாலே அது நல்லவன் ஜெயிப்பான் கெட்டவன் தோப்பான் அப்படிங்கிற ஒரு வரையறைக்குட்பட்ட ஒரு சினிமா தான் காலங்காலமாக எடுக்கப்பட்டு வருது, காலங்காலமாக மக்களால் போற்றப்பட்டும் வருது. இப்பயும் பெரும்பாலும் வசூல் ரீதியாக அதிகமாக சம்பாதிக்கிற படங்களை எடுத்து பார்த்தோம்னா அந்த மாதிரியான படங்கள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. மாற்று சிந்தனை இல்லை, அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பழக்கப்பட்ட ஒரு விஷயத்த ஒரு மாற்று கோணத்தில் அணுகிற மாதிரியான படங்கள் வந்து மக்களால் அவ்வளோ ஈஸியாக வந்து கொண்டாடப்படுறதும் இல்லை, அவங்கள போய் சேருதா அப்படிங்கிறதே ஒரு படைப்பாளியாக எங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் கிளம்புது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ரீசெண்டாக வந்த படங்கள்லேயே சில நல்ல படங்கள், இப்போ நல்ல படங்கள் அப்படிங்கிறது எந்த அடிப்படை அப்படி இல்லைன்னா அது வந்து மனிதனோட உணர்வுகளை பற்றி பேசின படங்களாக இருக்கும், மனிதனோட அடிப்படை பிரச்சனைகளை பற்றி பேசின படமாக இருக்கும். ஆனால் அந்த படங்கள்லாம் மக்களால் புறக்கணிக்கப்படும் போது அப்போ இந்த மக்களுக்கு என்ன மாதிரியான படங்கள் வேணும் அப்படிங்கிற ஒரு கோபமும் ஒரு கேள்வியும் வரும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ சமீபத்தில் வந்த படங்களில் வந்து எங்கேயும் எப்போதும் டைரக்டர் சரவணன் சாரோட நாடு, அப்புறம் வந்து குயிக்கோ, அப்புறம் கிடான்னு ஒரு படம், இந்த மாதிரி மக்களோட உணர்வுகளை சம்மந்தப்படுத்தி சில படங்கள் அருமையான படங்கள். அது எல்லாமே அதில் வந்து குறைன்னு சொல்லுவதற்கு ரொம்ப மிக மிக சின்ன சின்ன குறைகள் மட்டும்தான் இருந்தது. ஆனால் அந்த படங்கள் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு ஓடவும் இல்லை. அந்த படங்கள் எடுத்த இயக்குனர் அடுத்த வாய்ப்புகளை தேடி காத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் பெரிய பெரிய ஹீரோக்களோட படங்கள், பெரிய பெரிய இயக்குநர்களோட படங்கள்ல கதை அப்படிங்கிற விஷயத்தை எடுத்து நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் பெருசாக எதுவுமே இருக்காது. ரொம்ப பழக்கப்பட்ட விஷயங்களை தான் அவங்க மறுபடியும் மறுபடியும் வேற வேற ரூபங்களில், வேற வேற வழிமுறைகளில் நம்மளுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஒரு கதையவே திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் பார்வையாளர்களும் அந்த மாதிரியான படங்களுக்கு தான் பெருங்கூட்டத்தோட, ஒரு ஆர்வத்தோட, ஒரு ஆரவாரத்தோட, குடும்பத்தோட போய் அந்த மாதிரியான படங்கள் தான், அந்த மாதிரியான படங்களை தான் பெரும் வெற்றி அடைய செய்கிறாங்க. அதை பார்க்க போகும்போது அப்போ இந்த மக்களுக்கு வந்து புதுசாக எதுவுமே யோசிக்க வேணாமோ, ஏற்கனவே பழக்கப்பட்ட அந்த விஷயத்தையே ஒரு மறுசுழற்சி பண்ணுற மாதிரி வேற வேற சின்ன சின்ன விஷயங்களை மாற்றி அவங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணாலே போதுமோ, அதைத்தான் அந்த மக்கள் விரும்புகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு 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 விதமான சிந்தனைக்குள்ள படைப்பாளிகள் போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இங்கே அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒரு படத்தை வந்து எல்லாருமே வந்து வெற்றியடை செய்யணும், இதை வந்து இந்த கருத்தை வந்து நான் எங்கள் மக்களுக்கு வந்து சொல்லிடணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோட தான் அதை படமாக எடுக்க வரோம். ஆனால் ஒரு நல்ல திரைப்படத்தை அவங்க எடுத்து, அதாவது கிட்டத்தட்ட இப்போ நான் சொன்ன இந்த படங்களுக்கெல்லாம் தியேட்டருக்கு வந்து ஆட்கள் வரலை, ஆட்கள் வந்தால் தான் அந்த ஸ்க்ரீன் பண்ணுவோம், அந்த இப்போ இந்த குயிக்கோ, நாடு, கிடா அந்த மாதிரியான படங்களுக்கு ஒரு 10 பேர் கூட தியேட்டருக்கு வரல, ஒரு 10 பேர் வந்தால் தான் டிக்கெட்டே கொடுக்க ஆரம்பிப்போம் அப்படிங்கிற மாதிரியான சூழல்லாம் வருது. அந்த சூழல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்கும். அதாவது ஒரு படைப்பாளி வந்து மக்களோட பிரச்சனைகளை பேசி அல்லது மக்களோட உணர்வுகளை பேசி படம் எடுத்து அதை பார்க்கறதுக்கு மக்களே வராட்டி, அப்போ அந்த படைப்பாளி மக்களை வந்து மக்களுக்கு என்ன மாதிரியான படத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற அவங்களோட சிந்தனை வந்து ரொம்ப குழம்பி போய் அவங்க வந்து தவறான, அப்படி இல்லைன்னா மக்களுக்கு புதுமையை யோசிக்க தெரியாத ஒரு சாதாரண ஒரு படங்களை கொடுக்கறதுக்கான ஒரு மனநிலைக்குள்ள தள்ளப்படுவாங்களோ அப்படிங்கிற சாத்தியக்கூறுகளும் அதிகமாக இருக்குது. அதை மக்கள் புரிஞ்சுக்கிறாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாகவே இருக்குது. அதை மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு தாழ்மையான விண்ணப்பம். ஏன் அப்படின்னா நீங்கள் பெரிய உங்களுக்கு பிடிச்ச, உங்களுக்கு ரொம்ப மானசீக ஒரு குரு போலையோ அல்லது ஒரு ஃப்ரெண்டு போலையோ இருக்கிற ஒரு பெரிய பெரிய ஹீரோக்களோட படங்களை ஓட வைக்கிறது சந்தோஷம் தான். ஆனால் அதுக்கு கொடுக்குற அந்த வரவேற்புல ஒரு 50% இந்த மாதிரியான மாற்று சிந்தனை இல்லை மாற்று கருத்துள்ள படங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா தமிழ் சினிமா வந்து இதை விட பிரம்மாண்டமாக வளரும். அதாவது இப்போ பக்கத்தில் இருக்கிற கேரளா ஸ்டேட்ல எடுத்தீங்க அப்படின்னா அவங்களோட படங்கள் பெரும்பாலும் வந்து ஹீரோ வில்லனுக்கான படங்களாக இருக்கிறதே கிடையாது. அது வந்து அடிப்படையாக மக்களுக்கான பிரச்சனைகளை பேசுகிற படமாகவே அதிகமாக இருக்குது. ஆனால் அந்த மாதிரியான பிரச்சனைகளை பேசுகிற படங்கள் வந்து தமிழில் ரொம்ப கம்மியாக தான் வருது. அப்படி கம்மியாக வர்ற படங்களும் வந்து மக்களால் எளிதாக புறக்கணிக்கப்பட்டு இந்த மாதிரியான படங்கள் ஓடாது அப்படிங்கிற மாதிரியான சிந்தனையை ப்ரொடியூசர்களுக்கு, தயாரிப்பாளர்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருது. ஸோ இதனால் என்ன எங்களுக்கு பிரச்சனை ஆகுது அப்படின்னா, அந்த மாதிரியான ஒரு கதையோட நாங்கள் ஒரு புது தயாரிப்பாளரை அணுகும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களோட சிந்தனை எப்படி இருக்குது அப்படின்னா, அது அவங்க வந்து பணத்தை முதலீடு பண்ணி சினிமாவை உருவாக்குகிற ஒரு முக்கியமான ஒரு பிரிவு தயாரிப்பாளர்கள் அப்படிங்கிறவங்க சினிமாவில். அவங்க வந்து அந்த படைப்பை வந்து ஒரு கலையாக பார்க்குறத விட அதை ஒரு வியாபாரமாக பார்க்குற கண்ணோட்டம் தான் இங்கே அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம மக்களோட உணர்வுகளையும் மக்களோட பிரச்சனைகளையும் பேசுகிற ஒரு கதையை எடுத்துக்கிட்டு இதை படமாக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியோடு அங்கே போகும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரியான படங்கள் ஏற்கனவே வந்து ஓடாமல் போயிருக்குது, தியேட்டரில் அதை பார்க்கறதுக்கு ஆளே வராமல் இருக்காங்களே, இந்த மாதிரியான படத்தை எடுத்து ஏன் நான் நஷ்டப்பட்டு போகணும், என்னோட பணத்தை வந்து ஏன் நான் வீணாக்கணும், நீங்கள் இந்த மாதிரியான படம் இந்த மாதிரியான கதையை செய்ய நாங்கள் விரும்பலை, எங்களுக்கு என்ன மாதிரியான கதை வேணும்னா ஹீரோவை கொண்டாடுற மாதிரி, ஹீரோ வந்து வில்லனை அடித்து துவம்சம் பண்ணி இறுதியில் ஜெயிக்கிற மாதிரி, அல்லது ரசிகர்களை குஷிப்படுத்துகிற மாதிரி இந்த மாதிரியான கதைகளை கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு ப்ரெஷரை வந்து இயக்குநர்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இது இயக்குநர்களை புதுவிதமாக சிந்திக்க விடாமல் ஏற்கனவே பண்ணி ஹிட் அடித்த படங்கள்ல இருந்து ஏதோ ஒரு சின்ன கருவை மட்டும் எடுத்துக்கிட்டு அதையே மறுபடியும் மறு உருவாக்கம் செய்கிறதுக்கு தள்ளுது. ஸோ இந்த மாதிரியான சூழல் இங்கே இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் மாறுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது எங்களோட எண்ணம். ஆனால் அதை நோக்கி மக்கள் போகிறதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. மக்கள் வந்து ஓடிடி அப்படிங்கிற தளத்து மூலமாக இப்போ எல்லா நாட்டு மொழி படங்களையும் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த மொழி படங்களை பார்க்குற அந்த மக்கள் பெரும்பாலும் ஏன் தமிழ் மொழியில் அந்த மாதிரியான படங்கள் வரும்போது ஒரு ஆதரவு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு விசித்திரமான ஒரு கேள்வியாக தான் இருக்குது.